உடனே காலேபு சொல்றாரு, எனக்கு வயசாயிடுச்சுன்னு நான் சொன்னனா? கவனிங்க, எனக்கு வயசாயிடுச்சுன்னு நான் சொன்னனா? இப்போ கணக்குக்கு மோசே எகிப்துல இருந்து இவங்களை விடுதலை பண்ணும்போது நாற்பது வயசுன்னு இவங்களுக்கு வச்சிருந்தாலும், இப்போ கானானுக்குள்ள நாற்பது வருஷமா இவங்க நடந்து வந்தாங்கல்ல, இப்போ நாற்பதுல இருந்து நாற்பது வயசு எண்பது வயசு ஆயிடுச்சு. கரெக்டுங்களா? யோசுவாக்கும் காலேபுக்கும் ஒரு ஒரு எக்ஸாக்டா கணக்கு வச்சுக்கிட்டாலும் எண்பது வயசு ஆச்சு. கரெக்டுங்களா? எண்பது வயசுன்னு வச்சுக்குவோம். இந்த எண்பது வயசுல கவனமா கவனிங்க, எண்பது வயசுல மலை மேல இருக்கிற பட்டணத்தை எனக்கு குடுன்னு ஒத்த புடிவாத்துல காலேபு நிக்கிறாரு. என்ன தெரியுமா? உடனே யோசுவா சொல்றாரு, இந்தா நீ வச்சுக்கோ, உன்னுடைய விருப்பம் அதுதானே, ஆண்டவருடைய விருப்பமும் அதுதானே, அதுதானே உனக்கு கொடுக்கணும்னு வாக்கு வாக்கு பண்ணினாரு, உன்னை நீ அதையவே எடுத்துக்கோ, நீயே வச்சுக்கோ, உனக்கு வாக்கு தத்தம் பண்ணப்பட்ட இடத்த நீயே வச்சுக்கோ, அது மலை மேல இருக்குது, அது ஏற.